அண்ணே முதல்ல இதை எல்லோரும் ஸ்மெல் பண்ணுங்க. அண்ணே அண்ணே ஸ்மெல் பண்ணுங்க. உலகத்திலே இந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லை நீங்கள் படிச்சு பார்த்துருக்கவே முடியாது. இதுதான் உண்மையான பட்டை. சினமோன்னு சொல்கிறேன் இல்லையா, கருவாய்ப்பட்டை. அந்த குடும்பத்தில் ஒரு வகை. அதிலே ஒரு ஏழு எட்டு வெரைட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிற்குது. இது வந்து பெருமரம். இவ்வளோ பெரிய பெருமரம்னு சொல்கிறது என் கையால் இப்படி கட்டி கொடுக்க மரத்தை தான் நாங்கள் குமரி மாவட்டத்தில் வட்டார பாஷையில் பெருமரம்னு சொல்கிறோம். ஒரு ஒரு மரத்துக்கும் பெருமரம்னு பேர் இருக்குது. இந்த பட்டைகள் பார்த்திங்கன்னா நான் போய் பேசலை, இது ஆக்சுவலாக நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறதெல்லாம் சத்து திருடப்பட்டது. சத்து வந்து சென்ட் கம்பெனி போகுது. இப்போ இந்த பெருமரத்தில் உள்ள இந்த பவுடர்ஸ் பார்த்திங்கன்னா இது எல்லாமே இஸ்ரேல்காரன் தான் வாங்குறான். நீங்கள் ஒரு ஒரு மத புத்தகத்தில் ஒரு ஒரு உலகத்திலே வாசனை மிகுந்த பொ திரவியம் வெள்ளைப்போளம், சந்தனம், லவங்கப்பட்டை இதில் செய்த பொருள்னு ஒரு மத நூல்லே சொல்லியிருக்கு. அதனால் இது மெயினாக வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு தான் போகுது. இந்த சென்ட் வந்து இஸ்ரேல்காரன் தயாரிக்கிறான். ஆனால் உங்களுக்கு மார்க்கெட்டில் வாங்கவே கிடைக்காது, அது அண்டர் கட்டிங். இந்த சென்டு ஏன் மார்க்கெட்டில் வாங்க முடியாதுன்னா, நான் அந்த பெர்ஃப்யூமை போட்டுட்டு வந்தேன்னா ஒரு செகண்ட்லேயே உங்கள் மனசு மாறிடும். நீங்கள் என்னை கொலை பண்ணுறது நினச்சாலும் என்னட்ட ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுவீங்க. அவ்வளோ அற்புத சக்தி வாய்ந்தது. நாங்கள் இதை ஒரு உண்மையை சொல்கிறோம். குடிகாரன், அளவுக்கு அதிகமான ஆசை உள்ளவன், அவங்களுக்காக இதில் நாங்கள் பவுடர் பேஸில் ஐநூறுரூவாய்க்கு மக்களுக்கு கொடுக்குறோம். இது என்ன செய்யணும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குடிக்க குடி குடிக்கிற ஒரு நண்பர்னு வச்சுருங்க, மன்னிக்கணும், குடிகார பையன்னு வச்சுக்கோங்களேன். இவனை வந்து அந்த டைமில் வந்து அந்த கிளாண்ட் வந்து அந்த நம்ம பிரெயின் வந்து அதாவது எட்டு மணி ஆச்சு மகனே போய் குடின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நினைவு ஊட்டும். அந்த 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 ஆல்கஹாலிக் கண்டென்ட் அவன் பிரெயினில் இருக்கும். அதை வெளிப்படுத்துறதுக்காக நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். நான் வந்து நாஞ்சில் நாடு குமரி மாவட்டம். இந்த பொருள்களெல்லாம் நாங்கள் மக்கள்கிட்ட வாங்குறதே இல்லை. இது எல்லாமே என் தோட்டத்திலே நானே வச்சுருக்கேன். எனக்கு அறுபத்தஞ்சி வயசாச்சு, இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா என் மண்ணில் விளைஞ்ச என் பொருளை நான் திங்கிறேன், எந்த உரமும் போட மாட்டேன். அதனால தான் இருக்கணும். இது வந்து ஐநூறுரூவா தான். இந்த குடிகாரங்களை குடியை நிறுத்தணும்னா எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம், உங்களுக்கு பவுடர் பேஸில் கிடைக்கும். இது கூடால நன்னாரி பொடியும் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு கேரக்டரே மாறிடும். நல் நரி நன்னாரி. சரிங்களா? வாழ்த்துக்கள்.